Hi friends, welcome to Metro Story. Yes, LP வந்து ஆக்சுவலாக ஒரு கோட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க மாதிரி தான். So walls keep everybody out அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி boundaries teach people where the door is அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ஆக்சுவலாக வந்து எதுக்காக இந்த கோட் இந்த ரிலேஷனில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக அவங்களுடைய ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸே இந்த ரிலேட்டட் தான் இருக்குது. ஸோ வீடுன்னும் போது கண்டிப்பாக சுவர் மற்றும் டோர் எல்லாமே கலந்து தானே இருக்கும். ஸோ ஒரு பவுண்ட்ரிஸும் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ரிலேட்டட்லேயே அவங்க ஒரு கோட்டும் அவங்க திங்க் பண்ணி இப்போ இந்த டைமில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லும்போது, ஸோ வால்ஸ் எல்லாருமே தேவையற்றதை வந்து பவுண்ட்ரிஸ், அதாவது வெளியே தான் இருக்கும் வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அது மட்டும் இல்லாமல், ஸோ அந்த சுவர் வந்து டீச் பண்ணும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பவுண்ட்ரிஸ், வெளியே இருக்க பவுண்ட்ரிஸ் வந்து டோர் எங்கே இருக்குன்றதை டீச் பண்ணும், எந்த இடத்துல இருக்குன்றது தரணும். பட் அந்த டோர் வந்து எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்றது வந்து உள்ளே இருக்க ஆட்களை பொறுத்து தான், சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் நம்மளுடைய லைஃப்பும். நம்ம ஹெல்த்தியான ஒரு விஷயத்தை வந்து வச்சுட்டு இருந்தோம்னா தேவையில்லாத எல்லாமே வந்து பவுண்ட்ரிஸ் வெளியே தான் இருக்கும். அந்த டோர் எப்போ ஓப்பன் பண்ணணும், எப்போ நம்ம வெளியே போகணும், நம்மளுடைய லிமிட்டை கேதர் பண்ண இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயத்தை தான் அவங்க வந்து உள்நோக்கி செயல்பட்டு வந்திருக்காங்க அந்த கோட். ஸோ அதை எய்ம் பண்ணி தான் இந்த கோட்டும் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் பேசிக்லி அடிப்படையாக பார்க்கும்போது சுவர் மற்றும் டோர் ஆக்சுவலாக லைக் அ வீடு அப்படின்னு மாதிரி தான் எல்லாருக்கும் தோணும். வீட்டில் நம்ம எல்லாருமே எப்படி பாதுகாப்பாக இருப்போம் அப்படின்ற மாதிரி எண்ணத்துலேயும் அதே மாதிரி இருங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பவுண்ட்ரிஸாக மென்ஷன் பண்ணி ஒரு டோரையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இவங்களுடைய அடுத்தடுத்த ஆட் ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிஸும் போயிட்டுருக்கு. நம்ம மெட்ரோ ஸ்டோரி அதை எல்லாமே உங்களுக்கு தெரியப்படுத்தும். நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.